வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாமல் ராஜபக்ச சட்ட கல்லூரி பரீட்சைக்கு சட்ட விரோதமாக தோற்றியமை குறித்து குற்ற புலனாய்வுத்துறை விசாரணை. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு பிணை. இந்த நாட்களில் வைரஸ் நோய்கள் பரவுவது அதிகரித்து வருவதாக சுகாதார பிரிவு எச்சரிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முகமது பைசலின் சகோதரர் விபத்து தொடர்பில் போலீசாரால் கைது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அலுவலகத்திற்கு விஜயம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி வெர்லாட் விக்ரமசிங் ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். தொடர்பான விரிவான செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு சட்டவிரோதமாக தோற்றியமை குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. பாஸ்டர் லங்கா சமூக ஊடக வலையமைப்பில் ஒளிபரப்பான நேர்காணலில் கூறப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இரண்டு வழக்கறிஞர்களின் உதவியுடன் சட்டக் கல்லூரியில் நடைபெற்ற தேர்வுக்கு ஆஜராகி சட்டவிரோதமாக சட்டப்பட்டம் பெற்றதாக கூறி லஞ்சம் ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான சிட்டிசன் பவர் என்ற அமைப்பு குற்றப்புலனாய்வு துறையில் புகார் அளித்துள்ளது. மேற்கண்ட சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்த அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை இன்று மல்லாகம் நீதிமன்றத்தின் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருந்தது. இதன்படி இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை 1 லட்சம் ரூபாய் சொந்த பிணையில் விடுவித்த நீதவான் வழக்கை ஜூன் 26ஆம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை இடிக்க மக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரை குறிப்பிட்டு பரப்பப்பட்ட துண்டு பிரசுரம் தொடர்பாக இவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்களில் சளி மற்றும் அது தொடர்பான வைரஸ் நோய்கள் பரவுவது அதிகரித்து வருவதாக சுகாதார பிரிவு தெரிவிக்கின்றது. சில நபர்களுக்கு அதிக தீவிரத்தன்மை கொண்டு அறிகுறிகள் தென்படக்கூடும் என சுவாச நோய் தொடர்பான வைத்திய நிபுணர் வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நோய்களின் அதிகரிப்பதனூடாக நிமோனியா போன்ற கடுமையான நிலைமைகளுக்கு இட்டு செல்லக்கூடும் என்று வைத்திய நிபுணர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முகமது பைசலின் சகோதரர் விபத்து தொடர்பில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை கொல்வத்த கஜஸ்பன பிரதேசத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் முகமது பைசல் பாராளுமன்றத்துக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அதிகாரிகளின் கூற்றுப்படி பாராளுமன்ற உறுப்பினரின் கார் வீதியை விட்டு விலகி எதிர் திசையில் பயணித்து மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்றவர் உயிரிழந்துள்ளார். வாகனத்தின் சாரதியான பாராளுமன்ற உறுப்பினரின் சகோதரர் கொஸ்வத்த போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அலுவலகத்திற்கு விஜயம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விஜயத்தினை அவர் இன்றைய தினம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது ஜூலி சங் சுமார் 1.5 மணி நேரத்துக்கு மேலாக கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங் ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குறித்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளார். குறித்த இருவரும் 2012 மற்றும் 2015 ஆண்டுகளுக்கு இடையில் ரத்மலானை மற்றும் தெஹிவளை பகுதிகளில் உள்ள சிறிமல்வத்து உயனவல பகுதியில் ரூபா 8 பில்லியனுக்கும் அதிகம் மதிப்புள்ள நிலங்கள் மற்றும் சொத்துக்களை எவ்வாறு கையகப்படுத்தினார்கள் என்பதை வெளிவிட தவறியதாக இந்த குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் சபாநாயகர் வைத்தியர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன பாராளுமன்றில் இன்று அறிவித்தார். இது தொடர்பில் பாராளுமன்றம் விடுத்துள்ள விசேட அறிக்கை பின்வருமாறு. அரசியலமைப்பின் 121ஆம் உறுப்புரையின் பிரகாரம் உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்டு 3 நீதிபதிகள் கொண்ட குழாத்தினால் விசாரிக்கப்பட்ட உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் எனும் சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை பாராளுமன்றத்திற்கு அறிவிக்க விரும்புகின்றேன். அதன் பிரகாரம் நீதிபதிகள் குழாத்தின் பெரும்பான்மையினராகிய நீதிபதிகள் இருவர் பின்வருமாறு தீர்ப்பளித்துள்ளனர். சட்டமூலம் முழுமையாகவும் மற்றும் குறிப்பாக 2 மற்றும் 3ஆம் வாசகங்கள் அரசியலமைப்பின் 12ஆம் உறுப்புரையுடன் முரண்படுவதனால் அரசியலமைப்பின் 84ஆம் உறுப்புரையின் ஏற்பாடுகளுக்கு இணங்க விசேட பெரும்பான்மையொன்றின் மூலம் மாத்திரமே அங்கீகரிக்க முடியும். நீதிபதிகள் குழாத்தின் மீதமுள்ள நீதிபதி அவர்கள் பின்வருமாறு தீர்ப்பளித்துள்ளார். சட்டமூலம் முழுமையாகவும் அல்லது அதன் எந்த ஒரு ஏற்பாடும் அரசியலமைப்புடன் முரண்படுவதில்லை என்பதனால் அதனை பாராளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மை ஒன்றின் மூலம் நிறைவேற்றப்பட முடியும். உயர் நீதிமன்றத்தின் முழுமையான தீர்ப்பு இன்றைய கூட்டு நடவடிக்கைகள் பற்றிய அதிகார அறிக்கையில் பதிப்பிட வேண்டும் என நான் கட்டளையிடுகின்றேன்.
அமெரிக்காவினுடைய போக்கு, குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய போக்கை பார்க்கப்படுகிற போது எங்களை ஒரு ஏதோ ஒரு காட்டுமிராண்டிகள் என்ற பார்வையோ என்ற ஒரு ஏக்கம் வருகிறது.
அதிலே போதாக்குறைக்கு கனடிய 40 மில்லியன் மக்கள் அமெரிக்க எல்லைப்புறத்திலே இருந்து ஒரு 320 கிலோமீட்டருக்குள்ளே 90% மேற்பட்டவர்கள் நாங்கள் வசிக்கிறோம். அப்ப அவர்கள் சொல்றார்கள், நாங்கள் அமெரிக்காவை அண்டித்தானே வாடுகிறோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகிறார். அப்ப ஏனையா அண்டி பிரத்தியானாக இருப்பான், உள்விட்டு பிள்ளையாவ அங்கடா, உங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கிறோம், எங்களை அண்டித்தானே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகிறார். என்ன செய்வது? இது அரசாங்கத்தின் பிரச்சனையா அல்லது கனடிய மக்கள் ஒவ்வொருவருடைய பிரச்சனையா என்ற ஒரு பார்வை இப்பொழுது இருக்கிறது. இந்த ரீதியிலே பார்க்கப்படுகிற போது கனேடிய மக்கள் இந்த விடயத்திலே முழு ஆதரவு நல்கிக் கொள்ளப்பட வேண்டும். ஒன்டாரியோ மாநில முதல்வர் டக்ஃபோர்டு அவர்கள் தங்கள் மக்களுடைய ஆதரவு இதற்கு இருக்கிறதா என்று சொல்லி ஒரு தேர்தலை கொண்டு வந்து இருக்கிறார். ஆனால் இது ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடு. ஆகவே மத்திய அரசாங்கம் இது சம்பந்தமாக மேலும் பல செயல்பாடுகளை செய்து கனடா அமெரிக்காவுக்குள்ளே நுழைய விட மாட்டோம் என்ற ஒரு நிலைப்பாடு அவசியமாக இருக்கிறது. இவருடைய போக்கை பார்த்தால் இப்பொழுது நாங்கள் இதை பார்ப்போம். இந்த உக்ரைன் யுத்தத்தை எப்படியான ஒரு தீர்மானத்தை கொண்டு வர போகிறார்கள். ரஷ்யாவும் அமெரிக்காவும் சேர்ந்து அந்த யுத்தத்தை முடித்து ஆக்கிரமித்ததின் ஒரு பகுதியை ரஷ்யாவுக்கு விட்டு கொடுத்து வந்த உக்ரைனோடு அதிலே சமநிலையிலே கதைக்காமல் விட்டால் அது ஒரு நீதியான தீர்மானமாக ஒரு தீர்வாக இருக்குமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதே மாதிரி கனேடிய மக்களுடைய அபிலாஷைகளை கேட்காமல் அவர்கள் ஒரு கருத்து கணிப்பீடு ஒன்று வைக்கலாம், வச்சு பார்க்கலாம் கனடிய மக்களுடைய நாடி துடிப்பு எப்படி இருக்கின்றது. அப்படி ஒன்றும் இல்லாமல் தாங்கள் நினைத்தபடி தங்களுடைய லாபம் கருதி எங்களை எப்படி ஆக்கிரமித்துக் கொள்வது என்பது இந்த மக்களாட்சி, ஜனநாயகம், மனித உரிமை, தேசத்தின் இறமை போன்றவற்றை உதறி தள்ளுவது போல இருக்கிறது. அண்மையில் எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பீட்டிலே கிட்டத்தட்ட 80% கனேடியர்கள் அமெரிக்காவோடு இணைவதற்கு தயாராக அல்லது விருப்பமாக இல்லை என்ற மாதிரி தெரிகிறது.
ஆகவே தான் இது பழைய மாதிரியாக பலம் உள்ளவன் பலம் குறைந்தவனை ஆக்கிரமிக்கின்ற ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. இந்த வகையிலே அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்பதை விட ஒரு பங்காளிகளாக இருந்து செயல்பட்டு கொள்ளப்பட வேண்டும் என்பது ஒவ்வொரு கனேடியனுடைய தார்மீக கடமையாக இருக்கிறது.
நாமல் ராஜபக்ச சட்ட கல்லூரி பரீட்சைக்கு சட்டவிரோதமாக தோற்றியமை குறித்து குற்ற புலனாய்வுத்துறை விசாரணை. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு பிணை. இந்த நாட்களில் வைரஸ் நோய்கள் பரவுவது அதிகரித்து வருவதாக சுகாதார பிரிவு எச்சரிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முகமது பைசலின் சகோதரர் விபத்து தொடர்பில் போலீசாரால் கைது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அலுவலகத்திற்கு விஜயம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி வெர்லாட் விக்ரமசிங் ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல்.